வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், TNPSCயில் புதுசாக அப்டேட் பண்ணியிருக்கிற Group 4 syllabus படி MATHS எடுத்துக்கிட்டோன்னா MATHS ரெண்டாக பிரித்து ஆப்டிடியூட் REASONINGனு ரெண்டு பார்ட்டாக பிரிச்சிருக்காங்க. அதில் ஆப்டிடியூட் வந்து 15 கேள்விகளும் ரீசனிங்லேருந்து 10 கேள்விகளும் கேட்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ ஆப்டிடியூடு கொடுக்குற அதே முக்கியத்துவத்தை நம்ம ரீசனிங்க்கும் கொடுக்கணும். ஓகேங்களா? நாளைக்கு நம்ம டெஸ்ட்டில் REASONING இருக்குது. நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா இன்றைக்கி ரீசனிங்கில் ALPHABETS, அதாவது ABCD வச்சு கேள்விகள் கண்டிப்பாக வரும். அந்த கேள்விகளை எந்தெந்த மாடலில் கேட்டிருக்காங்க, எப்படி எப்படி நம்ம ஆன்சர் பண்ணலான்றத சிம்பிளாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? எப்படி நம்ம நிறைய பேர் என்ன பண்ணுவோம்னா இதை வச்சுட்டு ஏ வருமா பி வருமா சி வருமானு உட்காந்து இதுக்கே நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணிடுவோம். அப்படிலாம் பண்ண தேவையில்லை. ஈஸியாக எப்படி இந்த மாதிரி சம்ஸை சால்வ் பண்ணலான்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய ஒன்று என்னென்னா இந்த ஆர்டர் ஆஃப் இங்கிலீஷ் ALPHABETS. ஒன்றும் இல்லை, ஏக்கு ஃபார்வர்ட் பொசிஷனில் என்ன வருதுன்னு தெரியணும். இல்லை ஏனா 1 பினா 2 நம்ம ஆர்டர் வைஸ் எழுதிட்டு போவோம். அந்த ஃபார்வர்ட் பொசிஷனும் தெரியணும், முக்கியமாக பேக்வர்ட் பொசிஷனும் தெரியணும். ஓகேங்களா? ஃபார்வர்ட் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது, ஃபார்வர்டில் தான் நிறைய பேர் படிப்போம். ஏனா 1 பினா 2ன்னு டக்குன்னு ஒரு பேப்பரில் எழுதுவோம், எழுதிட்டு அதை அப்படியே சால்வ் பண்ணுவோம். ஓகேங்களா? நீங்கள் ஃபார்வர்டு மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கூடாது, பேக்வேர்டையும் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகேங்களா? இந்த ஒரு ஃபோட்டோ தான். இந்த ஃபோட்டோவை நான் என்ன பண்ணுறேன், நம்மளோட டெலகிராம் குரூப்பில் கொடுக்குறேன். ஓகேங்களா? நீங்கள் எழுதி நோட்டில் கூட எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சு இதை மனப்பாடம் பண்ணிக்கோங்க. நிறைய இடத்துல நமக்கு இந்த டேட்டா ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகும். ஒன்றும் இல்லை, ABCD அப்படியே நீங்கள் ரிவர்ஸில் கூட எழுதிக்கலாம். இதில் அவங்களே ரிவர்ஸ் பண்ணி கொடுத்துட்ருப்பாங்க. ஓகேங்களா? ஃபார்வர்ட் பொசிஷன் ஏக்கு 1, பிக்கு 2, சிக்கு 3, டிக்கு 4 இந்த மாதிரி ஃபார்வர்டில் இருக்கும். அதே மாதிரி பேக்வேர்டில் ஜெட்டுக்கு 1, ஒய்க்கு 2, எக்ஸுக்கு 3, டபிள்யூக்கு 4ன்னு பேக்வேர்ட் பொசிஷன்லேயும் இருக்கும். இது ரெண்டுமே மிக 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 அவசியம். இந்த ரெண்டும் இருந்தால் எப்படியாப்பட்ட சம்மை கொடுத்தாலும் நம்ம ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். ஓகேங்களா? இதை நல்லா மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் நீங்கள் ஈஸியாக சம்மை போடணும்னு நினச்சிங்கன்னா, டைம் இதுக்கு அதிகமாக நான் ஸ்பெண்ட் பண்ணக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா, ஃபார்வர்டில் இப்போ நான் கியூவுக்கு என்ன நம்பர் வருதுன்னு ஃபார்வர்டில் எனக்கு தெரிஞ்சிருக்கணும். ஃபார்வர்டில் 17 வருதுன்னா பேக்வேர்டில் 10 வருதுன்னு எந்த லெட்டரை கொடுத்து கேட்டாலும் சொல்கிற அளவுக்கு நீங்கள் மனப்பாடம் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி கேள்விகள் இப்போ பேங்க் எக்ஸாம்லாம் எடுத்தோன்னா ரொம்ப மினிமமாக இருக்கும் டைம். அவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா எந்த லெட்டரை கேட்டாலும், இப்போ டீக்கு கேட்டால் டக்குன்னு ஃபார்வர்டில் 20 பேக்வேர்டில் 7ன்னு அவங்க மனப்பாடம் பண்ணி வச்சுருப்பாங்க. அதே மெத்தடை நம்ம ஃபாலோ பண்ணால் நம்மளாலையும் இந்த மாதிரி கேள்விகளை ஈஸியாக ஆன்சர் பண்ண முடியும். ஓகேங்களா? டைமை அதிகம் நம்ம ஸ்பெண்ட் பண்ண தேவையில்லை. இப்போது இதில் இருக்கிற இதை பேஸ் பண்ணி TNPSCயில் கேட்கப்பட்ட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸை பார்ப்போம். ஏன்னா இதை பொறுத்த வரைக்கும் நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினுக்கு தான் போய் ஆகணும் இந்த REASONING கொஸ்டின்ஸ்க்கு. ஃபஸ்ட்டு பாருங்கள், find the missing letter with number from the following. பின்வருவனவற்றில் விடுபட்ட எழுத்துடன் கூடிய எண்ணையும் காண்க. என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள், இக்கு 5, ஜிக்கு 7, ஐக்கு 9, கேக்கு 11. அப்படியே பாருங்கள், இக்கு 5, ஜிக்கு 7. இக்கு என்ன இருக்குது? ஃபார்வர்ட் பொசிஷனில் கொடுத்துருக்காங்க. இக்கு 5, ஜிக்கு 7. அப்போது இடையில எஃப்ஐ விட்டுருக்காங்க. இல்லை, அடுத்து பாருங்கள், இக்கு அடுத்து ஜி இருக்குது, ஜிக்கு அடுத்து ஐ 9. அப்படியே பாருங்கள் ஐ. அப்போது ஒரு ஒரு லெட்டரை விட்டு விட்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு இ கொடுத்துருந்தாங்க, அடுத்ததாக ஜி கொடுத்துருந்தாங்க, அடுத்ததாக ஹெச் கொடுத்துருந்தாங்க. எல்லாம் ஃபார்வர்டில் இக்கு 5, ஜிக்கு 7, ஐக்கு 9. ஓகேங்களா? கொஸ்டினில் அப்படியே போயிட்டு கேக்கு 11 கொடுத்துட்டு அதுக்கு அடுத்ததாக என்ன வரும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அடுத்ததாக பாருங்கள், ஒரு லெட்டர் ஜேவை விட்டுட்டு கேக்கு K11 கொடுத்துருக்காங்க. அப்போ அடுத்ததாக எல்லை விட்டுட்டு M13. புரியுதுங்களா? எம்முக்கு என்ன வரணும்? 13. அப்போ ஆப்ஷனில் இருக்கா பாருங்கள், ஆப்ஷனில் M13 இருக்குது. அப்போ ஆன்சர் என்ன? M13. இது ரொம்ப ரொம்ப பேசிக்கான ஒரு கொஸ்டின் இந்த மாடல் சம்ஸில். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், அடுத்த கொஸ்டின் பாருங்கள். Find the missing term for the following from the following. நிறைய பேருக்கு பார்த்தோன்னே கன்ஃபியூஷன் ஆகிடும், ஏன்னா நிறைய நம்பர் கொடுத்து வச்சிருக்காங்க. பட் இதை நம்ம பிரித்து பிரித்து பார்க்கணும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நம்ம லெட்டர் மட்டும் ஆல்ஃபபெட்ஸை டி ஜி கே பி. ஓகேங்களா? டிக்கும் ஜிக்கும் இடையில எத்தனை லெட்டர் மிஸ் ஆகுதுன்னு பாருங்கள். டிக்கும் ஜிக்கும் இடையில பாருங்கள், டி இங்கே இருக்குது, ஜி இருக்குது. அப்போ இடையில இ எஃப். அப்போ 2 லெட்டர் மிஸ் ஆகுது. எத்தனை லெட்டர் மிஸ் ஆகுது? 2 லெட்டர் மிஸ் ஆகுது. அடுத்ததாக ஜிக்கும் கேக்கும் எத்தனை லெட்டர் மிஸ் ஆகுதுன்னு பாருங்கள். ஜி கே இங்கே இருக்குது, அப்போ ஹெச் ஐ ஜே. அப்போ 3 லெட்டர் மிஸ் ஆகுது. அப்போ 3 லெட்டர் மிஸ் ஆகுது. கேக்கும் பிக்கும் பாருங்கள், கே பி, கேக்கும் பி இங்கே இருக்குது, கேக்கும் பிக்கும் பாருங்கள், 1 2 3 4. அப்போது 4 எழுத்துக்கள் மிஸ் ஆகுது. அப்போ அடுத்த இந்த கொஷினுக்கு என்ன மிஸ் ஆகணும்னா 5 லெட்டர் மிஸ் ஆகணும். அப்போ பிக்கு அடுத்து 5 லெட்டர் மிஸ் ஆகி 6வது லெட்டர் என்ன இருக்குன்னு பாருங்கள். பிக்கு அடுத்து 1 2 3 4 5, 5 லெட்டர் மிஸ் ஆகிடுச்சு. அப்போ 6வது லெட்டராக வி வரணும். ஆப்ஷனில் பாருங்கள், வியில் ஏதாச்சும் இருக்கானா எல்லாமே வியில் தான் இருக்குது, எல்லா ஆப்ஷனும் வியில் தான் இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இருக்கிற நம்பர்ஸை பார்க்க போகிறோம். நம்பர் பாருங்கள், இங்கே 16 இருக்குது, 16க்கு அடுத்து 18 இருக்குது. அப்போ 2 நம்பர் ஆட் ஆயிருக்கு. 18க்கு அடுத்து 21 வந்திருக்கு. அப்போ இங்கே 2 நம்பர், இங்கே 3 நம்பர். அடுத்ததாக 21க்கு அடுத்து 4 நம்பர் மிஸ் ஆயிருக்கு. 21 கூட 4 கூட்டினா 25. அப்போ அடுத்ததாக 5 லெட்டர் நம்ம ஆட் பண்ணோம். 25 கூட 5 கூட்டினா 30. அப்போ 30 இருக்குது, வி இருக்குது. 30ல் பாருங்கள் 3 ஆப்ஷன் இருக்குது. ஓகேங்களா? அப்போது அதுக்கு அடுத்த நம்பரை தான் நம்ம பார்க்கணும். அப்போ இங்கே 7, அடுத்ததாக 10. அப்போ 7க்கும் 10க்கும் வித்தியாசம் 3. அப்போ 10க்கும் 14க்கும் வித்தியாசம் 4, 14க்கும் 19க்கும் வித்தியாசம் 5. அப்போ 19 கூட 6 ஆட் பண்ணால் என்ன வருதோ அதான் ஆன்சர். 19 கூட 6 ஆட் பண்ணனா 25 வரும். அப்போ ஆன்சர் 30V25. அப்போது ஆப்ஷன் சி 30V25 என்பது இந்த கேள்விக்கான சரியான விடை. நம்ம இன்னும் ஈஸியாக இந்த செம்மை சால்வ் பண்ணணும். டைமை ரொம்ப குறைச்சி நம்ம சால்வ் பண்ணோம்னா ஒன்றும் இல்லை. ஃபஸ்ட்டு ஆப்ஷனை பாருங்கள். 30V நம்ம வின்னு தெரிஞ்சிச்சு, 13னும் தெரிஞ்சிச்சு. அப்போ இந்த 3 ஆப்ஷனில் தான் இருக்கும் போது அப்போ ஸ்ட்ரெயிட்டாக நம்ம லாஸ்ட் நம்பரை கம்பேர் பண்ணியும் இந்த சம்முக்கு ஆன்சர் பண்ணலாம். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள். அடுத்த question, in a certain word language beat is written as YVZG. ஓகேங்களா? பியை வந்து பீட்டுன்றதை இந்த மாதிரி எழுதியிருக்காங்க. இது என்ன மீன் பண்ணுதுன்னா பிக்கு வந்து ஒய்னும், இக்கு வந்து வினும், ஏக்கு வந்து ஜெட்டுனும், டிக்கு வந்து ஜெட் ஜின்னு எடுத்திருக்காங்க. ஓகேங்களா? இதே மாதிரி எடுத்ததால் what will be the code of mild. ஓகேங்களா? MILD. MILD. First பிக்கும் ஒய்க்கும் என்ன கனெக்ஷன் இருக்குன்னு பார்க்கணும். ஃபஸ்ட்டு பாருங்கள், பி என்பது ஸ்டார்டிங்லேருந்து வர ரெண்டாவது எழுத்து, ஒய் என்பது ஸ்டார்டிங்லேருந்து வர ரெண்டாவது எழுத்து. இங்கே பாருங்கள், இங்கே பேக்வேர்டில் இது 2, ஃபார்வேர்டில் பி 2. இப்போ நம்ம ஏன் பேக்வேர்டு படிக்க சொன்னோன்னு புரியுதுங்களா? பேக்வேர்டில் ஒய் ரெண்டாவது, ஃபார்வேர்டில் பி ரெண்டாவது. அதே மாதிரி பாருங்கள், இ பாருங்கள், இ வி ரெண்டாவது எழுத்து என்ன? பிஇ வி. இயும் வியும் பாருங்கள், இ வந்து ஃபார்வேர்டில் அஞ்சாவது நம்பர், we வந்து பேக்வேர்டில் அஞ்சாவது. அப்போது ஒரு லெட்டர் ஃபார்வேர்டு, இன்னொரு லெட்டர் பேக்வேர்டில் இருக்குது. ஓகேங்களா? அப்போது இங்கே இருக்கிற லெட்டர் ஃபார்வேர்டு, அப்போ ஆப்போசிட்டில் கண்டுபிடிக்க போகிற லெட்டர் பேக்வேர்டில் இருக்கணும். அதுபடி மைல்டு கண்டுபிடிப்போம். எம் என்பது ஃபார்வேர்டில் என்ன நம்பர் வருதுன்னு பாருங்கள். ஃபார்வேர்டில் எம்முக்கு 13 வருது, எம்முக்கு 13 வருது. அப்போ பேக்வேர்டில் 13 என்ன நம்பர் வருதோ அதுதான் இதுக்கான ஆன்சராக இருக்கும். பாருங்கள், எம்முக்கு 13 வந்திருக்குங்களா? அப்போ பேக்வேர்டில் 13 என்னுக்கு வந்திருக்கு.
அப்போது ஸ்டார்டிங் என்ன வரும்? எண்ணில் தான் ஸ்டார்ட் ஆக போகுது. எம்முக்கு என்ன? என். ஆப்ஷனில் பாருங்கள், ரெண்டு இருக்குது. எண்ணில் எடுத்தோம்னா ரெண்டு ஆப்ஷன் இருக்குது, NOWR. அப்போ அடுத்ததை கண்டுபிடிச்சா நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அடுத்ததாக மைல்டில் அடுத்த லெட்டர் ஐ. ஐ பாருங்கள், ஐக்கு ஃபார்வர்டில் 9, பேக்வேர்டில் 9 வரா மாதிரி என்ன இருக்குது பாருங்கள், ஆர். ஓகேங்களா? அப்போது ஆன்சர் என்னென்னா என்னுக்கு அடுத்ததாக என்ன லெட்டர் வரணும்? ஃபஸ்ட்டு என்ன கண்டுபிடிச்சோம். அடுத்ததாக ஐக்கு என்ன வரணும்னா ஆர் வரணும். ஃபார்வர்டில் 9 வந்து ஐ, அப்போ பேக்வேர்டில் 9வது லெட்டர் எதுன்னு பார்த்தோன்னா ஆர். அப்போ ஆன்சர் NROW. நம்ம அடுத்ததை கண்டுபிடிக்க வேண்டிய அவசியமே இல்லை, ஏன்னா என்ஆரில் ஒரே ஒரு ஆப்ஷன் மட்டும்தான் இருக்குது. அப்போ சரியான ஆன்சர் இதுதான். இதனால தான் நான் ஃபார்வர்ட் பேக்வேர்ட் ரெண்டுத்தையும் படிக்க சொன்னேன். இப்போ புரியுதுங்களா? நம்ம பேக்வேர்ட் தெரிஞ்சால் மட்டும்தான் இந்த மாதிரி கேள்விகளை ஈஸியாக ஆன்சர் பண்ண முடியும். ஒரு கொஷினுக்கு இந்த மாதிரி ஃபார்வர்டும் பேக்வேர்டும் கம்பைன் பண்ணி கேட்பாங்க. இந்த மாதிரி கொஷின்ஸ்க்கு நமக்கு ரெண்டு வேல்யூம் தெரிஞ்சால் தான் ஆன்சர் பண்ண முடியும். எளிமையாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ABB find the missing letters. கீழே கொடுக்கப்பட்டுள்ள ஆங்கில எழுத்துக்களில் அடுத்த இரண்டு எழுத்துக்களை காண்க. இதுக்கு முன்னாடிலாம் ஒரு ஒரு எழுத்து கண்டுபிடிக்கிற மாதிரி பார்த்தோம். இப்போ ரெண்டு எழுத்து கண்டுபிடிக்க போகிறோம். பார்க்கும்போது என்ன ABBDCன்னு நிறைய குழப்புற மாதிரி கொடுத்துருப்பாங்க. பட் இது ரொம்ப எளிமையான ஒரு கேள்வி தான். ஒன்றும் இல்லை, கொடுத்துருக்கிற சென்டென்ஸ், கொடுத்துருக்கிற எழுத்துக்களை நம்ம ரெண்டாக பிரிக்க போகிறோம். இல்லை எப்படி பிரிக்க போகிறோம்னா ஒரு லெட்டர் விட்டு ஒரு லெட்டர், BCDE. ஓகேங்களா? இப்போ பாருங்கள், ABCDE வருதுங்களா? அடுத்ததாக கீழே இருக்கிற அடுத்தடுத்த லெட்டரை ஜாயின் பண்ண போகிறோம். BDFH அடுத்த லெட்டர். அப்போ இதுக்கு அடுத்த லெட்டர் இதுதான் வரணும். இந்த கொஸ்டின் மார்க்கில் இந்த லெட்டர் தான் வரணும். பாருங்கள், ABCDE, இக்கு அடுத்து இந்த ரெண்டாவது கொஸ்டின் மார்க்கில் எஃப் வரணும். ALPHABETS படி கரெக்டாக வருதுங்களா? ABCD, இக்கு அடுத்து என்ன வரணும்? எஃப் வரணும். இந்த எஃப் வந்து ரெண்டாவது ஆப்ஷனில் வரணும். அப்படி பார்த்தோன்னா ஆப்ஷன் ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஓகேங்களா? ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. அப்போ நம்ம கண்டிப்பாக ரெண்டாவது லெட்டர் இதையும் கண்டுபிடிச்சாகணும். அப்போ பாருங்கள், பிக்கு அடுத்து என்ன இருக்குது? சி விட்டுட்டு இருக்காங்க. சி விட்டு டி வந்திருக்கு. அடுத்து டிக்கு அடுத்து பாருங்கள், இ மிஸ் ஆகுது. இக்கு அடுத்து எஃப் வந்திருக்கு. அடுத்ததாக எஃப்க்கு அடுத்து ஜி மிஸ் ஆகுது. EF, ஜிக்கு அடுத்து ஹெச் வந்திருக்கு. அப்போது அடுத்ததாக ஹெச்சுக்கு அடுத்து ஐ மிஸ் ஆகி ஜே வரணும். புரியுதுங்களா? ரெண்டாக பிரிக்கிறோம். ரெண்டாக பிரித்து இதுக்கு வந்து என்ன வந்தாலும் ரெண்டாவது கொஸ்டின் மார்க்குக்கு இக்கு அடுத்து எஃப் வரணும். ஆனால் இங்கே பார்த்தோன்னா ஒரு ஒரு எழுத்து மிஸ் பண்ணி மிஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதன் அடிப்படையில் பார்த்தோன்னா ஹெச்சுக்கு அடுத்து ஐ மிஸ் ஆகி ஜே வரணும். அப்போ ஆப்ஷனில் ஆப்ஷன் டி JF. ஓகேங்களா? இதுதான் இந்த கேள்விக்கான சரியான விடை. இப்படியும் கேள்விகள் வரலாம். அடுத்ததாக பாருங்கள், if the word phone is coded as SKRQH. ஓகேங்களா? ஃபோன் என்ற சொல் இப்படி குறிப்பிட்டிருக்காங்க. ரேடியோ என்ற சொல்லை எவ்வாறு குறிப்பிடலாம்? பிக்கு அடுத்து லாஜிக் ரொம்ப சிம்பிள். பிக்கு அடுத்து கியூ வரும். QR ரெண்டு லெட்டர் மிஸ் ஆகி எஸ் வந்திருக்கு. ஹெச்சுக்கு அடுத்து பார்த்தோன்னா IJ miss ஆகி கே வந்திருக்கு. அப்போ ரெண்டு ரெண்டு எழுத்து மிஸ் ஆகி வந்திருக்கு. அப்போ ஆருக்கு அடுத்து என்ன வரும்? RST ரெண்டு மிஸ் ஆகி அடுத்த லெட்டராக என்ன வரும்? யூவில் தான் வரும். அப்போ ஆன்சர் என்னன்னா யூவில் ஸ்டார்ட் ஆகிற ஒரே ஆப்ஷன் தான் இருக்குது. அப்போ ஆன்சர் UDGLR. ஓகேங்களா? இந்த கேள்விக்கான சரியான விடை இதுதான். இந்த மாதிரி சிம்பிளாகவும் நிறைய கேள்விகள் கேட்பாங்க. நம்ம பார்த்தோன்னே புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? எப்படி கேட்டிருக்காங்கன்னு.
அடுத்த கொஸ்டின் பாருங்கள். இது கொஞ்சம் வித்தியாசமான சம். இஸ்ஸை வந்து எப்படி எடுத்திருக்காங்க? 26ன்னு எடுத்திருக்காங்க. வாசை வந்து 38ன்னு எடுத்திருக்காங்க. நம்ம என்ன நினைப்போம்? ஐக்கு என்ன வரும்? ஐக்கு என்ன வரும்? நிறைய பேர் என்ன நினைப்போம்? ஐக்கு 18, ஐக்கு 18, அடுத்ததா ஐக்கு 18, அடுத்ததா எஸ்ஸுக்கு என்ன வரும்? எஸ்ஸுக்கு 8. அப்போ ரெண்டுத்தையும் கூட்டி வர நம்பராக இருக்கலாம். கூட்டினா 26. 18 8 எவ்வளோ? 26. இது என்ன நம்பரு? நல்லா கவனிக்கணும் நீங்கள். நான் இப்போ போட்டது பேக்வேர்ட் பொசிஷன், ஃபார்வர்ட் பொசிஷனாக போடலை, போட்டது பேக்வேர்ட் பொசிஷன். புரியுதுங்களா? 26 வந்தோடனே நிறைய பேர் என்ன நினச்சிருப்பீங்க, நான் ஃபார்வர்ட் இருக்கிறத போட்டேன்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் நான் போட்டது பேக்வேர்ட். ஃபார்வர்டில் எடுத்து போட்டோன்னா பாருங்கள், ஐக்கு 9. நம்ம நார்மலாக எழுதுகிற ஏனா 1 பினா 2ன்னு எழுதுனா ஐக்கு 9 வரும். அடுத்ததாக இஸ்ஸுக்கு எஸ்ஸுக்கு எத்தனா 8, 9 8 17 தான் வரும். சாரி, எஸ்ஸுக்கு என்ன வரும்? 19. அப்போது 19 9 28ன்னு வரும். அதனால் கன்ஃபியூஷன் வரும். இவங்க என்ன மீன் பண்ணியிருக்காங்கன்னா இதில் பேக்வேர்ட் பொசிஷனை தான் ஆன்சராக வச்சுருக்காங்க. ஐக்கு 18, எஸ்ஸுக்கு 8, ரெண்டுத்தையும் கூட்டினா 26. பாருங்கள் 26. வாசுக்கு பார்க்கலாங்களா? பேக்வேர்டில் பார்க்கணும். வாசுக்கு டபிள்யூக்கு 4, அடுத்ததாக ஏக்கு 26. பேக்வேர்ட் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பேக்வேர்டு. அடுத்ததாக எஸ்ஸுக்கு 8. மூணுத்தையும் கூட்டி பாருங்கள். 8 4 8 6 14, 14 + 4 18, பேலன்ஸ் 1 38, 38. பாருங்கள் கொஸ்டினில் பாருங்கள், வாசுக்கு 38 வந்துருக்குங்களா? அப்போ ஆருக்கு என்ன வரும்? ஆருக்கு என்ன வரும்? ஏக்கு ரிவர்ஸில் என்ன வரும்? பேக்வேர்டில் 26, ஏக்கு 26. அடுத்ததாக நம்ம கண்டுபிடிக்க போகிறது ஆர். ஓகேங்களா? அடுத்ததாக ஆருக்கு என்ன வரும்? 9. பேக்வேர்ட் நான் எழுதுறது எல்லாமே பேக்வேர்டு. ஆருக்கு 9. அடுத்ததாக ஈக்கு பேக்வேர்டில் 22, ஈக்கு 22. இப்போ பாருங்கள், இதை கூட்டினா 9 2 11, 11 + 6 17. அப்போ பேலன்ஸ் 1, 1 3 5. அப்போ ஆன்சர் 57. நீங்கள் ஃபார்வேர்டில் போட்டு என்ன தான் போட்டு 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 பார்த்துட்டு இருந்தாலும் ஆன்சர் வராது. நீங்கள் 28 வந்திருக்கு, அப்போ -2 பண்ணியிருப்பாங்க. அடுத்ததாக வாஸ்க்கு ஒரு வேல்யூ வரும், அதுலேருந்து இவ்வளோ மைனஸ் பண்ணியிருப்பாங்கன்னு போட்டு நீங்கள் என்ன தான் லாஜிக் யூஸ் பண்ணாலும் ஆன்சர் வராது. நீங்கள் ரிவர்ஸில் போட்டால் மட்டும்தான், பேக்வேர்டில் போட்டால் மட்டும்தான் இந்த கேள்விக்கு ஆன்சர் வரும். ஓகேங்களா? இது ஒரு மாடல். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், இது ரொம்ப எளிமையான கொஸ்டின். ஆருக்கு அடுத்து என்ன வந்திருக்கு? யூ வந்திருக்கு. ஆறு இருக்குங்களா? ஆருக்கு அடுத்தது 2 லெட்டர் மிஸ் ஆகி யூ வந்திருக்கு. அடுத்ததாக பாருங்கள், யூக்கு அடுத்து எக்ஸ் வந்திருக்கு. யூக்கு அடுத்து எக்ஸ்னா 2 லெட்டர் மிஸ் ஆகி எக்ஸ் வந்திருக்கு. ஓகேங்களா? அடுத்ததாக 2 லெட்டர் மிஸ் ஆகி என்ன வந்திருக்கணும்? ஏ வந்திருக்கணும். ஏக்கு அடுத்து 2 லெட்டர் மிஸ் ஆகி டி வந்திருக்கணும். கொஸ்டினில் ஏ டி வரலாம் கண்டுபிடிச்சாங்க. அடுத்து டிக்கு அடுத்து என்ன வரணும்? அதே மாதிரி 2 லெட்டர் மிஸ் ஆகி ஜி வரணும். ஆப்ஷனில் இருக்கா பாருங்கள், ஆப்ஷன் ஜி. புரியுதுங்களா? அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு கேள்வி, ரொம்ப எளிமையான கொஸ்டின்ஸ் தான் எல்லாம். ஆனால் அந்த ஃபார்வர்ட் பேக்வர்ட் பொசிஷன் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சால் எந்த சம்மு கொடுத்தாலும் நம்மளால் ஈஸியாக இந்த ஆல்ஃபபெட்ஸில் நம்மளால் மார்க் வாங்க முடியும். தப்பு பண்ணாமல் ஒரு சில டைம்ஸ் நம்ம ஈஸியாக கொடுத்தா நிறைய பேர் இல்லை, மேக்ஸிமம் எல்லாரும் போட்டுருவோம். ஈஸியாக கொடுத்தா கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி பேக்வேர்ட் பொசிஷன்லாம் கொடுத்தா நம்மளால் அவ்வளோ சீக்கிரம் யோசிக்க முடியாது. அதுவும் இல்லாமல் MATHS டைம் நிறைய எடுத்துக்கும். நம்ம இதை கரெக்டாக இந்த ஏக்கு என்ன, இப்போ ஓன்னு கேட்டால் நமக்கு ஃபார்வர்டில் 15 பேக்வேர்டில் 12ன்னு சொல்ல தெரிஞ்சிடுச்சுன்னா வெறும் 26 எழுத்து தான் இருக்குது. இந்த 26 எழுத்தை மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ஏக்கு என்ன வரும், பிக்கு என்ன வரும்னு எப்படி கேட்டாலும் சொல்ல தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் டைமை மிச்சம் படுத்தலாம். இந்த டைமை வந்து தெரியாத சம்ஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ரொம்ப எளிமையான கணக்கு. நம்ம டைமை மிச்சம் பண்ணணும். TNPSCயில் நான் வேறு கொஷினுக்கு இந்த டைமை ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி கொஷின்ஸோட ஷார்ட்கட்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் இதுதான் இந்த கேள்விக்கான ஷார்ட்கட். இந்த ஷார்ட்கட்டை தயவு செஞ்சு மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ சார்ந்த கருத்துக்கள் ஏதாவது வந்தால் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி. நாளைக்கு டெஸ்ட்டில் சந்திப்போம். நன்றி.